அவர்கள் இதை ராக்ஸ்டார் என்று அழைக்கிறார்கள். இது ஒரு ஸ்டூடியோ இல்லை ப்ரோ, இது ஒரு பேரரசு. கனவுகள் எல்லாம் கிராக்டு கோடாக மாறும் இடம். ஒரு பிக்சல் கூட பில்லியன் டாலர் ஆகும் இடம். தங்க விலங்குகள் கனமாக இருக்கலாம், ஆனால் G T A six பற்றிய அந்த ஹைப் இருக்கே, அதுதான் உண்மையான போதை மருந்து. நாங்க கேமராக்கள், ரசிகர்கள் காத்திருந்தோம். திரைக்கு பின்னால் இருக்கும் டெவலப்பர்கள், ஹீரோக்கள் அதை உருவாக்கிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் வைசிட்டியின் மின்னும் நியான் விளக்குகளுக்கு பின்னால் எடின்பரக், லண்டன், ஓக்வில்லின் குளிர்ந்த அலுவலகங்களில் ஒரு இருண்ட விஷயம் நடந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதத்தின் கடைசி நாள், ஹாலோவீன், முகமூடி அணிந்த கார்ப்பரேட் திகில் காட்சிக்கு சரியான இரவு. யமதர்மன் விளையாடுபவர்களுக்காக வரவில்லை, அவர் உருவாக்கியவர்களுக்காக வந்தார். முப்பது நாற்பது பேர் கிராஸ் மிஸ்காண்டக்ட், மோசமான ஒழுக்கக்கேடு என்று சொன்னார்கள். ரகசியம் கசிவு. அம்மா, சும்மா சொல்லாதீங்க. ஒரு டிஸ்கார்ட் சர்வர், வேலையாட்கள் சகாக்கள் பேசிக்கொள்ளும் ஒரு தனிப்பட்ட சாட் ரூம், கட்டாயமாக ஐந்து நாள் அலுவலகம் திரும்பும் கொள்கை, ஆர்டிஓ பிடிக்காத ஒரு பில்லியன் டாலர் எந்திரத்தின் உதிரிப்பாகம் போல நடத்தப்படுவதில் சலிப்படைந்த ஊழியர்கள். அவர்கள் தங்கள் உரிமைகளைப் பற்றி பேசினார்கள். ஒரு யூனியன் தொழிற்சங்கம் உருவாக்கத் துணிந்தார்கள். சரியாக பத்து சதவீதம் எல்லைக்கோடு. அந்த எல்லை தாண்டினால் நிறுவனம் அவர்களுடன் சமமாக அமர்ந்து பேச வேண்டிய கட்டாயம் வரும். அதுதான் உண்மையான மோதல் இல்லையா? இது அரைகுறை கேம்ப்ளே லீக்கானதல்ல, இது அதிகாரம் லீக்கானது. எங்களுக்கு இன்னும் சிறப்பாக வேண்டும் என்று சில டஜன் குரல்கள் துணிந்து கிசுகிசுக்க, திடீரென்று கார்ப்பரேட் சுத்தி கீழே விழுகிறது. ஐந்து நிமிட ஹெச்ஆர் சந்திப்புகள், பணிநீக்க கடிதங்கள், பிறகு உச்சக்கட்ட அவமானம், ஸ்டூடியோவில் இருந்து கைப்பிடித்து வெளியேற்றப்படுவது, ஃப்ராக் மார்ச்ட். இந்த கம்பெனிக்கு பணத்தை அச்சிடும் ரேஜ் என்ஜினுக்கு தங்கள் வியர்வையையும் தூக்கமில்லாத இரவுகளையும் கொடுத்தவர்கள் சாதாரண குற்றவாளிகள் போல வெளியேற்றப்பட்டார்கள். இது ஒரு பணிநீக்கமல்ல, இது ஒரு அதிகார பிரயோகம், பயமுறுத்தும் ஒரு காட்சி. வெளியே இருக்கும் போராட்ட பலகையை பாருங்கள், கிராண்ட் தெஃப்ட் எம்ப்ளாய்மெண்ட். இது நகைச்சுவையாக இருக்கிறது, கூர்மையாக இருக்கிறது, வைரலாகிறது. ஆனால் உற்று பாருங்கள், அந்த கியூஏ ஊழியர் நாலு வருஷ அனுபவம், யூனியன் பற்றி யோசித்ததற்கே நெஞ்சில் குறிவைத்து தாக்கப்பட்ட உணர்வு. குழந்தை பிறப்பு விடுப்பில் இருந்தபோது வேலையை இழந்த சகா. இது ஒரு கணக்குத்தாளில் இருக்கும் வரி அல்ல டேக் டூ, இது ஒரு வாழ்க்கை. இது உடைந்த வாக்குறுதியால் ஏற்பட்ட உண்மையான உள்ளுறுப்பு ஏமாற்றம். இங்கே உணர்வு ரீதியான தேவை எளிமையானது. இந்த மக்களுக்கு யாட்டு வேண்டாம், பயமின்றி பேசும் உரிமை வேண்டும். யூனியன் எதிர்ப்பு பீதியால் இந்த நிறுவனம் நவீன அமெரிக்காவை பற்றிய உச்சக்கட்ட கேலி, கிண்டல், குழப்பமான கதைகளை சொல்லும் நிறுவனம் இப்போது இறுதி காட்சியில் நீங்கள் தகர்க்கும் பேராசை கொண்ட இரக்கமற்ற கார்ப்பரேட் பீஸ்ட் மோட் வில்லன் போலவே நடந்து கொள்கிறது. எதிர்கதாநாயகனை உருவாக்கிய நிறுவனம் தொழிலாளர் உரிமைகளை நசுக்க கொள்கை புத்தகத்தை பயன்படுத்துகிறது. ஸ்பார்க் உடைந்துவிட்டது ப்ரோ. மன உறுதி உயிருக்கு போராடுகிறது. இதோ எதிர்பாராத குத்துச்சத்தம். நிறுவனம் ஒரு உயர்மட்ட சட்ட சதுரங்க ஆட்டத்தை விளையாடுவதாக நினைக்கிறது. மோசமான ஒழுக்கக்கேடு என்ற திரைக்கு பின்னால் ஒளிந்து கொள்கிறது. அவர்கள் கேமிங் துறையின் காட்டுமிராண்டித்தனமான மேற்கில் செயல்பட பழகிவிட்டார்கள். ஆனால் யூகே சட்டம் அது உங்கள் பில்லியன்களை பற்றி கவலைப்படவில்லை பாஸ். அது யூனியன் அமைக்கும் உரிமையை பாதுகாக்கிறது.
ஊழியர்களின் டிஸ்கார்ட் ஒரு பொதுமன்றம் அல்ல, அது தனிப்பட்ட யூனியன் சேனல். அவர்கள் G T A six ரகசியங்களை லீக் செய்யவில்லை, அவர்கள் நிறுவனத்தின் அச்சத்தை லீக் செய்தார்கள். இந்த ட்விஸ்ட் என்னவென்றால், நிறுவனம் அதன் அவசரத்திலும் பயத்திலும் ஒருவேளை உண்மையான மோசமான ஒழுக்கத்தை செய்துவிட்டது. தொழிற்சங்கத்திற்கு எதிரான தாக்குதல். கொஞ்சம் கார்ப்பரேட் பயமுறுத்தல் சத்தத்தை அடக்கிவிடும் என்று நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் ஐடபிள்யூஜிபிக்கு ஒரு முழு சட்ட போராட்டத்திற்கான சினிமா ஸ்கிரிப்டை கொடுத்தார்கள். அமைதியை விரும்பினார்கள். அவர்களுக்கு ஸ்காட்டிஷ் பாராளுமன்றத்தின் படிகளில் ஒரு போராட்டமும் உலகளாவிய வெளிச்சமும் கிடைத்தது. கடைசியில் தங்கள் ரகசியங்களை பாதுகாக்க உருவாக்கிய அமைப்பே அவர்களின் அவமானத்தை வெளிப்படுத்துகிறது. மாற்றம் இன்னும் நிர்வாக அறையில் வரவில்லை. ஆனால் அது ஸ்டூடியோ வாசல்களில் கத்திக் கொண்டிருக்கிறது. அவர்கள் புகுத்த முயன்ற பயம் அது ஆத்திரமாக மாறுகிறது. நூற்றுக்கணக்கான தற்போதைய ஊழியர்கள் மீண்டும் பணியமர்த்த கோரி திறந்த கடிதத்தில் கையெழுத்திட்டனர். புறக்கணிப்பு பற்றி பேசுகிறார்கள். பெயரற்ற ஊழியர்கள் ஒரு தனிப்பட்ட சாட் ரூமில் அமைதியாக இருந்த அமைப்பாளர்களிலிருந்து நோக்கத்தை கோரும் பொது ஆளுமைகளாக மாறினர். Zero to hero. இது G T A six November இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தாமதமாவது மட்டுமல்ல, அந்த ஹைப் ரயில் இப்போது ஒரு பெரிய தொழிலாளர் பிரச்சனை என்ற பிடிமானத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிறது. இது கேமிங் தொழில் இறுதியாக கிரன்ச் கல்ச்சர் மற்றும் கார்ப்பரேட் தண்டனையின்மை என்ற தோலை உரிக்கப் போகிறதா இல்லையா என்பதை பற்றியது. இந்த வழக்கு ஒரு டிஜிட்டல் ஆலாமோ. இங்குதான் பெயரற்ற முகமற்ற சக்கரங்கள் தாங்கள் வெறும் வளங்கள் அல்ல, தாங்கள்தான் கட்டளையாளர்கள் என்று முடிவு செய்தார்கள். நீங்கள் ஊழியர்களை பணிநீக்கம் செய்யலாம், ஆனால் யோசனையை பணிநீக்கம் செய்ய முடியாது. ஒற்றுமை என்ற யோசனை, தங்கத்தை உருவாக்குபவர்களுக்கு அதைவிட அதிகமாக கிடைக்க வேண்டும் என்ற யோசனை. நீங்கள் பயத்தின் மூலம் ஆள முயற்சிக்கலாம், ஆனால் பயம் ஒரு நிலையான எரிபொருள். அது அணைந்து போகும்போது எஞ்சுவது பழிவாங்கல் அல்லது புரட்சி. ஒரு விளையாட்டு மெருகேற்றம் தாமதமாகலாம் ப்ரோ, ஆனால் நீதி அதன் ஷிப் டேட்டை தாண்டி வெகு நாளாகிவிட்டது.